இன்னைக்கு அக்டோபர் 2 மகாத்மா காந்தியின் பிறந்த நாளான இன்று அகிம்சை வழியில் தமிழக மற்றும் மத்திய அரசிற்கு எங்களது கவனத்தை கொண்டு சேர்க்கும் விதமாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் எங்களது சங்கத்தின் சார்பாக 11 கோரிக்கைகளில் 2012ஆம் ஆண்டு மத்திய அரசு கொடுத்த ஆஃபீஸ் மெமரண்டத்தின் மீது முடிவெடுக்க கோரியும், ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் மத்திய ஆயுத காவல்படை வீரர்களுக்கும் கொடுக்க வலியுறுத்தியும், தற்போது பணியில் உள்ள மத்திய ஆயுத காவல்படை வீரர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த கோரியும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எங்களது குறைகளை கேட்டறிய தமிழக முதல்வர் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி எங்களது குறைகளை
நலவாரியம்,
சரி செய்து தரவும், எங்களுக்கு எங்கள் பிரச்சனைகளை தீர்க்க நலவாரியம் அமைத்து தரவும் உங்களின் வாயிலாக தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைக்கப்படுகிறது.
மறுவேலை,
எங்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி, மருத்துவத்தில் இடஒதுக்கீடு வேண்டும் என்றும், மாநிலத்தில் நலவாரியம் அமைக்கவும், எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்தஸ்து வழங்கக் கோரியும், இராணுவத்திற்கு கொடுக்கப்படுகின்ற
நலவாரியம், நலவாரியம், நலவாரியம்.
வேலைவாய்ப்பு, கல்வி, மருத்துவம்.
சலுகைகளைப் போலவும் எங்களுக்கும் கொடுக்க வேண்டும்.
வேலைவாய்ப்பு, கல்வி, மருத்துவம்.
வேலைவாய்ப்பு, கல்வி, மருத்துவத்தில் இடஒதுக்கீடு அளிக்கவும் கோரிக்கை வைக்கிறோம். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் 400க்கும் அதிகமான மத்திய ஆயுத காவல்படை வீரர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு மத்திய ஆயுத காவல்படை நல மற்றும் மறுவாழ்வு சங்கம் TNCAPF வாரா நடத்தியது. எங்களுக்கு கூடிய விரைவில் எங்களுக்கு நல சங்கமும் எங்களது கோரிக்கையிலும் வலியுறுத்த கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து வரும் கட்டத்தில் மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம். நன்றி, வணக்கம். 2012ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட ஆஃபீஸ் மெமரண்டம் 14 ஆண்டுகளாக எந்த ஒரு அமுலும் படுத்தவில்லை, எந்த ஒரு முடிவு எடுக்காமல் செய்யப்படுகிறது.
நடைமுறைப்படுத்தாமல் இருக்கு.
கடந்த 4 வருடங்களாக நாங்கள் இந்த தமிழக அரசையும் மத்திய அரசையும் எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கோரிக்கை வைத்து கொண்டு இருக்கிறோம். இதுவரை எந்த அரசும் எங்களது கோரிக்கைக்கு செவிசாய்க்கவில்லை. ஆகையால் முதல் முறையாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். வரும் காலங்களில் இதுபோன்று மிகவும் அதிகமான வீரர்களை கொண்டு மத்திய அரசின் கவனத்தை பெற நாங்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துவோம். அடுத்த கட்டம் வருகின்ற ஜனவரி அல்லது மே மாதம் தலைமை முடிவு செய்யும் அந்த தேதியில் நாங்கள் மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்வோம், போராட்டத்தை செய்வோம்.
பெருமாள்.